الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وأهل بيته ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையில் சொல்லுகிற பொழுது மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்கே அன்று நான் வேறு எதற்காகவும் படைக்கவில்லை என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த அடிப்படையில் முஸ்லிம்களாக வாழக்கூடிய நாம் அல்லாஹினுடைய திருமறை கட்டளைகளை எங்களுடைய வாழ்க்கையாக, நபி அவர்களுடைய வழிகாட்டுதல்களை எங்களுடைய நடைமுறைகளாக எடுத்து வாழக்கூடிய, நாளை மறுமையினுடைய வாழ்வை நோக்கி இந்த உலகிலே வாழ வேண்டும் என்கின்ற அந்த ஒரு எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் எங்கள் மீது கடமையான மிகவும் முதன்மையான ஒரு வணக்கம் என்னவென்று கேட்டால் அது தொழுகைதான். தொழுகைதான் முஃமினாக முஸ்லிமாக வாழக்கூடிய கலிமாவை மொழிந்ததன் பிற்பாடு அவர் தன்னிடம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான முதன்மையான அமல் என்றால் அது இந்த தொழுகைதான். இந்த தொழுகை என்பது அதை பற்றி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற பொழுது, சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, நான் தொழுகின்ற நிலையில் நீங்கள் என்னை கண்டது போலவே தொழுது கொள்ளுங்கள். எனவே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தஆலா எந்த தொழுகையை எமக்கு கடமையாக ஆக்கி வைத்தானோ அந்த தொழுகையை இப்படித்தான் தொழ வேண்டும் என்கின்ற முறைமைகளை எல்லாம் நமக்கு காட்டி தந்திருக்கிறார். அதனால தான் அல்லாஹு தஆலா திருமறையில தூதரை பத்தி என்ன சொன்னான்? லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹுடைய தூதரில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. அது வணக்கத்திலேயே இருந்தாலும் சரி, அதுவல்லாம இந்த உலகிலே நாங்கள் வாழுகிற பொழுது எங்களுடைய ஏனைய நடைமுறை விடயங்களில் என்றாலும் சரி, அந்த தூதரில் முன்மாதிரி இருக்கிறது. அந்த தூதர் எப்படி வாழணும் என்கிறதுக்கான வழிகாட்டுதல்களை எங்களுக்கு வழங்கி இருக்கிறார். எனவே இந்த அடிப்படையில அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையையும் எமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இப்படித்தான் தொழ வேண்டும், தொழுகையில் ஒரு இமாம் இப்படித்தான் இருக்க வேண்டும், அவருக்கு பின்னால் நின்று தொழக்கூடிய மக்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அனைத்து விதமான விடயங்களையும் எமக்கு மிக தெளிவாக அல்லாஹுடைய தூதர் சொல்லி தந்திருக்கிறார். எனவே இந்த அடிப்படையில் நாம இன்னைக்கு எம் எல்லோருக்கும் தெரிந்த தொழுகை சம்பந்தமாக எம் எல்லோருக்கும் தெரிந்த விடயம்தான். ஆனால் சில நேரங்களில் நாங்கள் எங்களுடைய கவனக்குறைவினால் சிந்தனை சிதறுவதன் காரணமாக அந்த விடயத்தில் நாங்கள் அதனுடைய அந்த நன்மையை அல்லாஹுடைய தூதர் சொல்லித் தருகின்ற அந்த சிறிய விடயத்தை கூட நாங்கள் தவறவிடக்கூடிய ஒரு சில சந்தர்ப்பங்களுக்கு ஆளாகின்றோம். அது என்னவென்றால், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை சம்பந்தமாக சில விடயங்களை சொல்லுகிற பொழுது, இதனை செய்தால் அவருடைய முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று அல்லாஹுடைய தூதர் வெளிப்படையாகவே சொல்லியிருப்பார்கள். அது தொடர்பாக அல்லாஹுடைய தூதர் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் தன்னுடைய அடிமையாகிய ஹும்ரான் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய அடிமையிடம் வுது செய்ய நீர் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி நீர் கொண்டு வர சொல்லி அழைக்கிறார். யாரு? உஸ்மான் ரலி. அப்ப அவர் நீர் கொண்டு வந்ததும் அவர் என்ன செய்கிறார்னு சொன்னா, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்படி வுது செய்து காட்டினார்களோ அப்படி வுதுவை செஞ்சு காட்டுறாங்க. அதன் பிற்பாடு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், யார் ஒருவர் என்னுடைய இந்த வுதுவை போன்று வுது செய்து விட்டு, அல்லாஹுடைய தூதர் ஏற்கனவே ஒரு முறையோட காட்டி தந்தாங்க தானே எப்படி வுது செய்யணும்னு சொல்லி, அப்படி பரிபூரணமான முறையில வுதுவை செஞ்சு விட்டு யார் ஒருவர் இரண்டு ரக்காத்துகளை தொழுகிறாரோ, அப்படி தொழுகிற பொழுது அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், லா யுஹத்திசு ஃபீஹிமா நஃப்ஸஹு, அப்படி அவர் வுது செய்துவிட்டு தொழுகிற பொழுது தன்னுடைய உள்ளத்தில் எந்த விதமான காரியங்களையும் எண்ணாமல் தொழுகிற பொழுது தொழுகை அல்லாத வேறு சிந்தனைகளை தான் சிந்திக்காமல், வேறு காரியங்களை பற்றி நான் எண்ணாமல் தொழுகையோடு நின்று தொழுகின்ற அந்த சிந்தனையோடு அவர் அந்த இரண்டு ரக்காத்துகளையும் தொழுவாராக இருந்தால், குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி, அவருடைய பாவங்களில் முன் சென்றது மன்னிக்கப்படுகிறது என்று அல்லாஹு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு சொல்லித் தருகிறார். எனவே அன்பார்ந்த ஈமானிய உறவுகளே, நாங்க முதலாவது பள்ளிக்கு சற்று நேரத்தோட வாரோம். இகாமத் சொல்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியோ அல்லது ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியோ நாங்க வாரோம். அப்படி வருகின்ற சந்தர்ப்பத்துல நாங்க இந்த விஷயத்துல விஷயத்தை ஞாபகத்துல வச்சிருக்கோம். எப்படி நாங்க பள்ளிக்குள்ள வாரம் பரிபூரணமான முறையில் நாங்க உதுவை செஞ்சுட்டு வரணும். அப்படி வந்து நாங்க என்ன செய்யணும்னு சொன்னா இரண்டு ரக்காத்துகளை நாங்க தொழணும். அதைத்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தாங்க. உங்களில் ஒருவர் பள்ளி வாயலினுள் நுழைந்தால் இரண்டு ரக்காத்துகள் தொழுகின்ற வரைக்கும் அமரக்கூடாது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நாங்க பள்ளிக்குள்ள வந்தா இரண்டு ரக்காத்துகள் தொழுகிறது தஹிய்யத்துல் மஸ்ஜித், அது எங்களுக்கு தெரியும். அப்படி நாங்க தொழுகிற பொழுது நாங்கள் எங்களுடைய வேறு சிந்தனைகளை எல்லாம் கலற்றி எறிந்துவிட்டு நான் தொழுகிறேன், அல்லாஹ்வை வணங்க வந்திருக்கிறேன் என்கின்ற அந்த தொழுகையில் நிற்கின்ற அந்த சிந்தனையோடு வேறு எந்த சிந்தனைகளையும் நாங்கள் கலக்காமல் தூய எண்ணத்தோடு நாங்கள் அந்த இடத்தில் நின்று தொழுவோமாக இருந்தால் அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், அவருடைய பாவம் மன்னிக்கப்படுகிறது, முன் சென்ற பாவம் மன்னிக்கப்படுகிறது. பெரிய கஷ்டப்பட்டு செய்கிற ஒரு அமல் அல்ல. முதலாவது நாங்க ஐவேளை தொழுகின்ற தொழுகை, இரண்டாவது ஒரு சுன்னத்தான வணக்கம். அந்த சுன்னத்தான வணக்கத்தை செஞ்சா பாவம் மன்னிக்கப்படுகிறது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நமக்கு சொல்லித் தராங்க. அதே போன்று அல்லாஹுடைய தூதர் தொழுகையோடு சம்பந்தப்படுத்தி தான் அடுத்த விடயத்தையும் சொல்லித் தருகிறார்கள். எப்படி? ஒரு இமாம் மஅமூம், ஒரு ஜமாஅத்து தொழுகை இப்படி நடந்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் எமக்கு கட்டளை என்ன? நாங்கள் இமாமை பின்பற்றி தொழ வேண்டும். இமாமுக்கு பின்னால் நின்று தொழுபவர்கள் அந்த இமாமை பின்பற்றி தொழ வேண்டும், அவரை முந்தக்கூடாது. இதுதான் அல்லாஹுடைய தூதரின் கட்டளை. எனவே இப்படி இருக்குகின்ற பொழுது அல்லாஹுடைய தூதர் சொல்லித் தருகிறார்கள், இதா அம்மனல் இமாமு, இமாம் ஆமீன் சொன்னால், எப்ப ஆமீன் சொல்லுவார்? சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி முடிச்சிட்டு ஆமீன் சொல்லுவார். இதுல ஒரு விஷயம் என்னவென்று சொன்னா, தொழுகு தொழுகை நடத்துகின்ற ஒவ்வொரு இமாமும் தான் வாயினால் சத்தமிட்டு ஆமீன் என்கின்ற வார்த்தையை சொல்ல வேண்டும். முதலாவது விடயம் இது. அல்லாஹுடைய இந்த அல்லாஹுடைய தூதரின் இந்த வார்த்தையிலிருந்து நாங்கள் புரியக்கூடிய ஒரு விடயம். இமாம் ஆமீன் சொன்னால் ஃபஅம்மினு, நீங்களும் ஆமீன் சொல்லுங்கள் என்று சொல்லிட்டு அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், ஃபஇன்னஹு மன் வாஃபக தஅமீனுஹு தஅமீனல் மலாயிகா. ஏனென்றால் யாருடைய ஆமீன் மலக்குமார்களுடைய ஆமீனுக்கு நேர்பட்டு விடுகிறதோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி, அவருடைய முன் சென்ற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். எனவே இந்த இடத்துல நாங்க விளங்க வேண்டிய ஒரு விஷயம், இமாம் தொழுவிக்குகிறார். தொழுவிக்கின்ற பொழுது இமாம் ஆமீன் சொல்லுகிறார் என்று சொன்னால் மலக்குமார்களும் ஆமீன் சொல்லுகிறார்கள். வேறு ஹதீதுகளில் நாங்கள் பார்க்கலாம், மலக்குமார்கள் வானலோகத்திலிருந்து ஆமீன் என்று சொல்லிக் கொண்டிருப்பார்கள் என்று வருவதை நாங்கள் ஹதீதுகளில் காணலாம். எனவே இமாம் ஆமீன் சொல்லுகிற பொழுது அந்த சந்தர்ப்பத்தில் அந்த மலக்குமார்களும் ஆமீன் சொல்லுகிறார்கள். அந்த வேளையில் நாங்கள் அந்த இமாமை பின்பற்றி அந்த இமாமோடு சேர்ந்து நாங்கள் ஆமீன் என்கின்ற அந்த வார்த்தையை நாங்கள் சொன்னோம் என்றால் அதன் மூலமாக எங்களுக்கு முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. ஆனா இதுக்கு மாற்றமா நாங்க இப்ப நிறைய இடங்கள்ல நாங்க அந்த தொழுகை நடக்கிற விஷயங்களை பார்த்தோம்னு சொன்னா எப்படி இருக்கும்னு சொன்னா, இமாம் ஆமீன் என்று சொல்றதுக்கு முன்னாடியே சிறுவர் பெரியவர்கள் எல்லோரும் ஆமீன் என்ற வார்த்தையை ஆரம்பிச்சிருவாங்க.
இன்னும் சில இடங்கள்ல ஒரு சில பள்ளி வாயல்களை பார்க்க போனோம்னா சில நேரங்கள்ல இமாம் கூட ஆமீன் என்ற வார்த்தையே சத்தம் போட்டு சொல்ல மாட்டார், அல்லது அவர் சொல்லுகிறாரா என்பது பின்னுக்கு நிற்கிற மாமு உங்களுக்கு கேட்காது, அப்படி இருக்கு. ஆனா உண்மையிலேயே அல்லாஹுடைய தூதர் காட்டி தந்த இப்படித்தான் ஒரு தொழுகை இருக்க வேண்டும், அது பரிபூரணமான தொழுகையாக அமைய வேண்டும் என்றால் நாங்கள் அல்லாஹுடைய தூதர் அந்த தொழுகை சம்பந்தமா எதை எதையெல்லாம் சொல்லி தந்தாங்களோ அதை அதையெல்லாம் நாங்கள் அந்த தொழுகையில் அமுல்படுத்தணும், நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் அந்த தொழுகையினுடைய பரிபூரண நிலையும் பரிபூரணமான அந்த நன்மையும் எங்களுக்கு கிடைக்கும். அப்ப இந்த இடத்தில் அல்லாஹுடைய தூதர் நமக்கு என்ன சொல்லி தராங்க? இமாம் ஆமீன் சொன்னால் நாங்கள் ஆமீன் சொன்னோம். அவர் சொன்னாதான், இப்ப அவர் சொல்றதுக்கு முன்னாடி நாங்க முந்தி அடிச்சுட்டு போறதில்லை. அவர் சொல்லுகின்ற பொழுது நாங்கள் அவரோடு சேர்ந்து ஆமீன் சொல்லணும். அப்படி சொல்லுகின்ற அந்த வார்த்தை மலக்குமார்கள் சொல்லுகின்ற அந்த ஆமீன் என்கின்ற வார்த்தையோடு நேர்பட்டு விட்டதென்றால் எங்களுடைய முன் சென்ற பாவம் மன்னிக்கப்படுகிறது. இது இரண்டாவது விஷயம். தொழுகையோடு சம்பந்தப்படுத்தி அல்லாஹ்வுடைய தூதர் பாவம் மன்னிக்கப்படும் என்று சொன்ன இரண்டாவது சந்தர்ப்பம். மூணாவது ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அதே தொழுகையில தான் அடுத்த கட்டம் எப்படி இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொல்லுவார். ருக்கூல இருந்து எழுந்து சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொல்லுவார். அப்படி இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொன்னால் நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தராங்க எப்படி? அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்து. நம்ம வளமையாக ஓதுறது அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்து, யா அல்லாஹ் எங்களுடைய இரட்சகனே, புகழ் அனைத்தும் உனக்கே சொந்தமானது என்கிற அந்த சிறிய ஒரு துஆ. அப்ப இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொல்லி எழும்புகின்ற அந்த சந்தர்ப்பத்திலே நாங்க இந்த வார்த்தையை சொல்லுகிறோம். நாங்கள் இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும். அப்படி சொல்லுகிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், யாருடைய இந்த வார்த்தை அல்லாஹும் ரப்பனா லக்கல் ஹம்துன்னு சொல்லுகிற இந்த வார்த்தை இருக்குதான், யாருடைய இந்த வார்த்தை மலக்குமார்களுடைய வார்த்தைக்கு நேர்பட்டு விடுகிறதோ. முன்னாடி சொன்னாங்க யாருடைய ஆமீன், யார் ஆமீன் சொல்றது மலக்குமார்கள் சொல்லுகின்ற அந்த ஆமீக்கு ஆமீனுக்கு நேர்பட்டு விடுகிறதோ அவருடைய பாவம் மன்னிக்கப்பட்டு விடும் சொன்னாங்க. அதே மாதிரி தான் யாருடைய இந்த வார்த்தை அல்லாஹும் ரப்பனா லக்கல் ஹம்த் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை மலக்குமார்களுடைய அந்த வார்த்தையோடு நேர்பட்டு விடுகிறதோ உஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி, அவருடைய முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார். எனவே அன்பார்ந்த ஈமானிய உறவுகளே, இந்த இந்த மூன்று விடயங்களும், முதலாவது உதுவோடு சம்பந்தப்படுத்தி தொழுகைக்கு முந்திய ஒரு கட்டம், அதே மாதிரி தொழுகைக்குள்ள ஆமீன் சொல்ற விஷயம், இந்த அல்லாஹும் ரப்பனா லக்கல் ஹம்த் என்று சொல்லுகின்ற இந்த விடயம், இதையெல்லாம் நாங்க பார்த்தோம்னு சொன்னா நாங்க வாயினால் ஆமீன் என்று சொல்றோம், பாவம் மன்னிக்கப்படும்.
வாயால அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்த் என்று சொல்றோம். ஒரு சிறிய துஆ, பாவம் மன்னிக்கப்படுகிறது, அல்லாஹ்வுடைய தூதரின் வாக்கு. எனவே இதிலிருந்து நாங்கள் விளங்கக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், முதலாவது நாங்கள் இந்த விடயங்களை சரிவர செய்து அதில் வரக்கூடிய அந்த நன்மைகளை, அந்த பாவ மன்னிப்பு கிடைக்கிற அந்த அந்த ஒரு நிலைக்கு நாங்களும் ஆளாக வேண்டும். இப்படியான காரியங்களை செய்வதன் மூலமாக, சரிவர சரியான முறையில் நிறைவேற்றுவதன் மூலமாக எங்களுடைய பாவமும் மன்னிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் எமக்குள்ள வரணும். அந்த அடிப்படையில நாங்கள் எங்களுடைய தொழுகைகளை இதுக்கு பிறகு நாங்கள் ஆக்கிக் கொள்ளணும். இரண்டாவது விஷயம், இப்படியான ஹதீதுகளை அல்லாஹுடைய தூதர் சொன்ன விடயங்களை எல்லாம் நாங்கள் எடுத்து பார்க்கிற பொழுது அதுல இருந்து நாங்கள் புரியக்கூடிய, அதிலிருந்து எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகவும் சிறந்த ஒரு பிரயோசனம் என்னவென்று சொன்னால், நாங்கள் தொழுகையில் சரியான கவனத்தோடு இருக்க வேண்டும். தொழுகையில் சரியான சிந்தனையோடு நாங்கள் தொழ வேண்டும். தொழுறதுக்கு முன்னாடி ஒரு வேலையை குறையில விட்டுட்டு வந்திருப்போம். அந்த வேலையை பற்றி தொழுகையில் நிற்கக்குள்ள யோசிச்சுட்டே இருப்போம். அல்லது தொழுது முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு கட்டாய வேலை ஒன்று இருக்கும், ஏதோ கட்டாயம் போக செய்ய வேண்டிய ஒரு வேலை, அவ தொழுதுட்டு இருக்க நாங்கள் தொழுகையில் நிற்கின்ற பொழுது எங்களுடைய கவனங்களை சிதற விடாமல், எங்களுடைய உள்ளங்கள் எங்கோ உடல்கள் இங்கே என்ற ஒரு நிலை இல்லாமல், எங்களுடைய உள்ளம், உடல், சிந்தனை அனைத்தையும் இந்த ரப்புக்கு முன்னால் நிறுத்தி நாங்கள் அந்த ரப்போடு பேசுகின்ற தருணம் இந்த தொழுகை. அந்த தொழுகையை நாங்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தது போல உணர்வு பூர்வமாக எங்களுடைய கவனங்களை சிதற விடாதவர்களாக நாங்கள் தொழுகிற பொழுதுதான் நாங்கள் இமாமோடு இமாம் ஆமீன் என்று சொல்றாருன்னு சொன்னா, அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் வேற ஒரு சிந்தனையில இருந்தோம்னு சொன்னா அந்த குஃபிர லஹுமா தகத்தம மின் தன்பி நமக்கு கிடைக்காது. அதே மாதிரி இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்லி எழும்புகிற பொழுது சரியான அந்த சிந்தனையோடு நம்ம இல்லைன்னு சொன்னா அந்த அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்து அதன் மூலமா நமக்கு கிடைக்கிற அந்த குஃபிர லஹுமா தகத்தம மின் தன்பி, பாவம் மன்னிக்கப்படுகிறது என்கிற அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்காது. எனவே அன்பார்ந்த ஈமானிய உறவுகளே, நாங்க இந்த தொழுகையிலே சரியான சிந்தனையோடு நாங்க இருக்கணும். அப்படி சரியான சிந்தனையோடு இருந்து நாங்கள் அந்த இமாமை பின்பற்றி தொழுகின்ற பொழுது சரியான சிந்தனையோடு நாங்கள் எங்களுடைய கல்போடு, எங்களுடைய உடலோடு, எங்களுடைய சிந்தனையோடு ஒரு ஒருமித்த நிலையில் நாங்கள் தொழுது ரூஹானியத்தானே உயிரோட்டமான ஒரு தொழுகையாக நாங்கள் இந்த தொழுகை எப்பொழுது ஆக்கிக் கொள்கிறோமோ அப்பொழுதுதான் அந்த தொழுகை ஒரு பூரணத்துவமான நன்மைகளை எமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு தொழுகையாக அமையும். எனவே நாங்கள் இந்த உலகிலே வாழுகிற பொழுது அல்லாஹு தாலா நல்லமல்களாக இருக்கலாம், வேறு என்ன காரியங்களாக இருந்தாலும் எல்லா விடயங்களிலும் எமக்கு நன்மையை ஏற்படுத்தி தந்து நாளை மறுமையில் சுவனம் நுழைவதற்கான பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவானாக. வ ஆஹிரு தஅவதி அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.